ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் தான் வந்து பார்த்தோன்னா ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் 1768 வேகன்சியோட வந்திருக்கு. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 27,500 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா 58 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். Permanent government job. Last date வந்து பாருங்கள் 15th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So teachers recruitment போர்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சீனியர் கிரேட் டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. அதாவது பார்த்தோன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கான டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. இதில் டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட்டு வந்து 15th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து இதில் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்த சீனியர் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து சேலரி வந்து பார்த்தோன்னா 20,600லேருந்து 75,900 வரைக்கும் சேலரி வந்து வரும். உங்களுக்கு வந்து பாருங்கள் வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் 1768 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு கரண்ட் வேகன்சி வந்து 1729, பேக்லாக்ல வந்து பாருங்கள் ஒரு 39 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 1768 வேகன்சியோட வந்திருக்கு. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா 14th பிப்ரவரியில் தான் உங்களுக்கான லிங்க் வந்து ஓப்பன் ஆகுது. அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். க்ளோசிங் டேட் வந்து 15th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள் OMR பேஸில் தான் நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க. அதுக்கான டேட்டுமே இங்கே கொடுத்துருக்காங்க. டென்டேட்டிவாக 23 ஜூனில் தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எலிமெண்ட்ரி எஜுகேஷனுக்கு வந்து ஒரு 19 வேகன்சி, அதுக்கப்புறம் மைனாரிட்டி லாங்குவேஜில் வந்து பாருங்கள் 20 வேகன்சி, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டி வைஸாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேகன்சி வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு இதுக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு உருது, கன்னடா இது எல்லாத்துக்குமே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஆதி திராவிடர் ஸ்கூலுக்குலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேகன்சி வந்து ஒரு 139. ஸோ பிசி, அது எம்பிசி, டிஎன்சி வெல்ஃபேருக்குலாம் வந்து பாருங்கள் ஒரு 18 வேகன்சி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எஸ்டி வெல்ஃபேருக்குலாம் வந்து பாருங்கள் ஒரு 22 வேகன்சி. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அதுக்குமே வந்து வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்கூலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சென்னை கார்பரேஷனுக்கு கூட வந்து பாருங்கள் வேகன்சி இருக்குது, 20 வேகன்சி. ஸோ இடஒதுக்கீடுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பெண்களுக்கெலாம் வந்து பார்த்தோன்னா 50% வந்து பார்த்தோன்னா இடஒதுக்கீடு வந்து இருக்குது அந்த வேகன்சியில். அதே மாதிரி வந்து பாருங்கள் நீங்கள் பிஎஸ்டிஎம், அதாவது பார்த்தோன்னா தமிழ் வழியில் பயின்றவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 20% வந்து பார்த்தோன்னா இடஒதுக்கீடு வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 53 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதில் நீங்கள் வந்து SC, ST, so BC, MBC, DNC, destitute இவங்க எல்லாருமே வந்து 58 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து ஹையர் செகண்டரி நீங்கள் வந்து 12th முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 2 இயர்ஸ் வந்து டிப்ளமோ எலிமெண்ட்ரி எஜுகேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் 12th முடிச்சுட்டு வந்து பாருங்கள் டிப்ளமோ எலிமெண்ட்ரி எஜுகேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் NCTE certificate வந்து நீங்கள் வச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் நீங்கள் வந்து 12th முடிச்சுட்டு நீங்கள் வந்து பேச்சுலர் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோ எஜுகேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். So graduation and 2 years elementary education வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் டிப்ளமோவில்.
ஸோ இது எல்லாம் முடிச்சது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழ்நாடு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அதாவது டிஎன் டெட்டில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் பேப்பர் 1ல் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து how to அப்ளைல வந்து பாருங்கள், trb.tn.gov.in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் கரெக்டாக அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்ட் ஏல வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். OMR பேஸில் தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போது. குவாலிஃபைங் மார்க் வந்து பாருங்கள் 40% நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது வந்து 10th standard லெவலில் தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போது. அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்ட் ஏல வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்ட் பியில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மெயின் சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா 150 கொஷின்ஸ் வந்து வரும், 150 மார்க் இருக்கும், 3 ஹவர்ஸ் எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமுக்கான லாங்குவேஜுமே இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்லேயே உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், ரிட்டன் எக்ஸாம் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனில். ஸோ இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து இந்த டிஆர்பியில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் டெட்டில் வந்து ஸோ நீங்கள் பேப்பர் 1ல் வந்து பாருங்கள் 2012 நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்குமே வந்து கூடுதலாக கொடுக்குறாங்க. 5.5 வந்து கிடைக்கும். அதே 13னா வந்து பாருங்கள் 5, 17னா 3, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு 2022 வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க எல்லாத்துக்கும் 0.5 வந்து உங்களுக்கு வந்து போனஸ் மார்க்காக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். Thank you friends.